உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சிவராஜ யோக அமைப்பு உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில், அதாவது மிதுனத்தில் குருவும் சூரியனும் இணையக்கூடிய இந்த நிகழ்வு சிவராஜ யோகமாக மாறி அந்த குரு பார்வையும் சூரிய பார்வையும் விழக்கூடிய இடம் உங்களுடைய தனஸ்தானத்தில் விழுது. அதனுடன் அவர் பார்வை உங்களுடைய பஞ்சம பார்வையில் லாபஸ்தானத்தில் விழுது. அப்போது இந்த அமைவுகள், இந்த விரயஸ்தானத்தில் விழக்கூடிய இந்த குரு பார்வையும் ப்ளஸ் உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் விழக்கூடிய குரு பார்வையும் அதனுடன் உங்களுடைய நாலாம் பாவத்தில் விழக்கூடிய பார்வையும், இதனால் உருவாகக்கூடிய அற்புதமான திருப்பங்களும் அதனுடைய பலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகளை உங்களுக்கு தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த ஆறு ஏழு வருஷமாகவே நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புறம் அர்த்தாஷ்டம சனி இருந்தது. அந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இறங்கி செயல்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நைன்டி நைன் பர்சன்ட்டை நீங்கள் முடித்து கடைசி ஒரு பர்சன்டில் அதை ட்ராப் ஆகக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு நிறைய எஃபர்ட் போட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் அது காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. இதனால் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு அசால்ட்டாக அவங்க முன்னாடி போய் நல்ல வளர்ச்சியை நோக்கி செயல்படக்கூடிய நிலைமைகள் சந்திச்சு நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்தீங்க. அப்பேற்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சிவராஜ யோகத்தினால பெரிய லெவல் உங்களுடைய வேலைகளில் சில திருப்பங்கள் உருவாக போகுதுன்றது தான் உண்மை. எப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு புறம் உங்களுக்கு வந்து சனி பகவான் பஞ்சமத்தில் இருந்து இன்னும் சத்துரு சம்மந்தப்பட்ட இடத்திற்கு போக போறார். அடுத்தது குரு பகவான் பார்த்தீங்கன்னா அடுத்த காலகட்டங்களில் பாக்கியத்திற்கு வராரு. இப்படி நிறைய விஷயங்களுடைய கிரக பெயர்ச்சிகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு அருமையான அமைவுகள் உருவாக போகுது. அதற்கு இந்த சிவராஜ யோகம் பெரிய லெவலில் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைய போகுது. இது ஜூன் இந்த ஜூன் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூலை பதினாறாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும். அப்போ இந்த முப்பத்தி ஓரு நாட்களில் சில திருப்பங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை சரியாக பயன்படுத்த பாருங்க. அதுலேயும் தொழில் ரீதியில் விருச்சிக ராசி அன்பர்கள் மாதிரி கடின உழைப்பாளிகள் வேறு யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். நீங்கள் உங்களுக்கு வரவேண்டிய வருமானத்தை கூட மீண்டும் தொழிலேயே எடுத்து போட்டு இந்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினச்சவங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா போட்ட பணம் போட்ட வாக்கில் நிற்கக்கூடிய நிலைமை. இதனால் நீங்கள் போட்ட எஃபர்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆனால் மட்டும்தான் அடுத்தது நீங்கள் போட்ட எஸ்டிமேட்டுகளையும் நீங்கள் நம்பி வாங்கின கடனையும் அடைக்கக்கூடிய நேரமாக மாறும். அதுலேயும் இன்னைக்கு இதை நம்பி நிறைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு பணம் வாங்கி மறுபடியும் இன்ட்ரெஸ்ட் கட்டி கடன் சுமைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாமே விருச்சிக ராசி அன்பர்கள் கடந்து வந்துட்டீங்க. அப்போது இந்த நிலை நாளுக்கு நாள் இந்த நெருக்கடிகள் அதிகமாச்சுன்னா நம்ம அடுத்தது என்ன செய்யறதுனே தெரியலையே என்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். நூறு சதவீதம் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. தொழில் ரீதியில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போறீங்க. ஏன்னா இந்த தனஸ்தானத்தை தான் குரு பகவான் பார்க்கிறார். தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பார்வை சிவராஜ யோகத்தோட சூரியனும் அதே இடத்த பார்க்கிறார். அப்போ சூரியன் உங்களுக்கு யார்? பத்தாம் வீட்டிற்கு அதிபதி. அப்போ வேலையில மாற்றங்கள் பிறக்க போகுது, தொழில் ரீதியில இம்ப்ரூவ்மெண்ட் உருவாக போகுது, பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் சரி, நீங்க குடுக்கல் வாங்கல் சார்ந்த ரீதியிலையும் சரி ஒரு நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாகிடும் குடும்ப ரீதியில. ஏன்னா குடும்பத்தை சார்ந்த இடத்துல தான் இந்த பார்வையே விழுது, தனுசுல விழுது இது. அப்போது இந்த பார்வையால் கண்டிப்பாக நூறு சதவீதம் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. கணவன் மனைவிக்குள்ளான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. சுருக்கமாக சொல்லணும்னா காரணமே இல்லாமல் திருமணமாகி கொஞ்ச நாட்களிலேயே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளான தம்பதிகளுடைய வாழ்க்கையில் மீண்டும் சில திருப்பங்களை உருவாக்கக்கூடிய இந்த கிரக பார்வைகள் உங்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்துடும். இதனால் மற்றவங்க கண்டு உங்களை வியப்படைகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷங்களும் கிடைக்கும். வேலை தொழில் சார்ந்த ரீதியில் வளர்ச்சியும் உங்களுக்கு பிறக்கும்.
குடும்ப விருத்தி உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக குடும்ப விருத்தின்றது ரொம்ப நாள் திருமணம் ஆயிடுச்சுங்க, ஆனால் புத்திர பாக்கியம் எனக்கு அமையவே மாட்டேங்குது, ஒவ்வொரு முறையும் கிளிக் ஆகுது, ஆனால் ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கு, என்னன்னே தெரியலன்ற ஒரு குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு இப்போ அந்த புத்திர பாக்கியம் உங்களுக்கு அழகாக அருமையாக கமிட்மெண்ட் ஆகக்கூடிய நேரமாக இருக்க போகும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா திருமண முயற்சிகள் தடைப்பட்ட விருச்சிக ராசி என்பர்கள் நல்ல திறமை இருந்திருக்கும், நல்ல டேலண்டடான பர்சனாக இருப்பீங்க, நல்ல கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய நிலைமையும் ப்ளஸ் நல்ல குடும்பமாக இருந்தும் ஒரு காலகட்டங்களில் நீங்கள் நினைக்காத இடத்துல கூட இன்றைக்கி போய் நீங்கள் பொண்ணு பார்க்கலாம், இல்லை மாப்பிள்ளைய நம்ம எதிர்பார்க்கலாம் நினச்சி போனால் இன்றைக்கி அவங்க எதிர்பார்த்து நின்ன காலம் போய் இன்றைக்கி நீங்கள் கேட்கும்போது அவங்களே ரிஜெக்ட் பண்ணக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்தித்த நிலைகள் கண்டு நீங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கவலைகள் வேண்டாம். இப்போது இந்த மாதிரியான ஒரு சில கிரக அமைவுகளால் நீங்கள் நினச்சதை விட ஒருபடி மேலான திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. இதில் குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில் பாதிக்கப்பட்ட விருச்சிக ராசி என்பர்கள், ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் தூங்காமல் வேலை செய்வீங்க. அது மட்டுமல்ல, ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா இந்த வேலையை முடிக்காமல் தூங்க மாட்டீங்க. அந்த லெவலுக்கு ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடியவங்க. இப்படி நிறைய விஷயங்கள் கடந்த காலகட்டங்களில் எடுத்த ரிஸ்கால உடல் ரீதியில் உங்களுக்கு நரம்பு ப்ளஸ் எலும்பு சார்ந்த ஜவ்வு இதை சார்ந்த பிரச்சனைகள் அதிக அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் உருவாகி இருந்திருக்கும். இதனால் உங்களுடைய வேலைகளை இயல்பு நிலையில் செய்ய முடியாமல் சில மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய சூழலும், அது மட்டுமல்ல உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வலி வேதனைகள் தேவையில்லாத மருத்துவ செலவுகளையும் நீங்கள் மேற்கொண்டு அதனால் எந்த விதத்திலையுமே உங்களுக்கு பலன் அளிக்காத சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்போது இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது. ஏன்னா உங்களுக்கு வந்து அதற்குரிய நல்ல மருத்துவ ஆலோசனையும் அதனுடன் உங்களுக்கு அந்த மருத்துவத்துறை சிகிச்சை உங்களுக்கு உண்டான பெரிய லெவலில் பலன் கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய ரீதியில் இருந்த கடந்த காலகட்ட அந்த கல்வி ரீதியில் ரொம்ப அவங்களுக்கு வந்து டல்லாக இருக்காங்க, சரியாக படிக்க மாட்டேன்றாங்கன்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். கண்டிப்பாக அவங்க கிட்ட ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் சந்திக்கக்கூடிய நேரமாக இது இருக்க போகுது. நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் இன்றைக்கி திருமண வயதில் இருக்கிறாங்க, பட் அதற்குரிய முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு என்னன்னே தெரியல, அந்த சுபகாரிய விஷயங்கள் அவங்களுக்கு கை கொடுக்கவே மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக அதை சார்ந்த விஷயங்கள் சிவராஜ யோக அமைவுகளில் குரு பார்வையில் உங்களுக்கு அது சக்ஸஸ் அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. இதில் உங்களுக்கு மெயினாக சொல்லணும்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் செய்த திருமண ரீதியில் நிறைய பாதிப்புகளும் அது பிரச்சனைகளாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமைய போகுது. மேலும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு உங்களது வாழ்க்கையில் நீங்கள் சில விஷயங்களில் எஸ்டிமேட் போட்டு செய்ய முடியாமல் தொழிலை தொடங்கணும்னு நினச்சேன், தொடங்க முடியல, இன்னைக்கு வரைக்கும் மீறி தொடங்கினாலும் அது ஸ்டார்டிங்கில் நல்லா இருக்கு, போக போக அப்படியே டவுன் ஆகுது. ஒரு வருஷத்தை டச் பண்ண பண்ண அப்படியே டவுன் ஆகி அடுத்த வருஷத்தில் பார்த்தா நம்ம இந்த தொழில் வேண்டாம், வேற தொழிலை தொடங்கலாம், இல்லை இருக்கிறத விட்டுட்டு வேலைக்கே போயிடலான்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சல் உருவாகுது, என்னன்னே தெரியலன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். நூறு சதவீதம் அதில் ஒரு நல்ல மாற்றங்கள், ஒரு அருமையான ரீதியில் உங்களுடைய தொழில் ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு திகழப்போகுது. நல்ல முடிவுகள் எடுக்க போகிறீங்க. அந்த முடிவுகளில் கிடைக்கிற அந்த முயற்சிகளுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் இந்த நான்காம் இடத்தை இந்த கிரகங்கள் இரு கிரகங்கள் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மண், மனை, வீடு கட்டக்கூடிய யோகமும் பூமி வாங்கக்கூடிய அமைவுகளும் உருவாக போகுது. அதற்குரிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிகராசி அன்பர்களே, கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு கட்டிய வீடு, அந்த வீட்டில் இன்னைக்கு நீங்கள் வாழக்கூடிய இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத கடன் சுமைகள் அதிகமாகி அந்த கடன் சுமைகளுக்கு உங்களுடைய நாணய நம்பிக்கையை எந்த விதத்திலையுமே காப்பாற்றணுன்றதுக்காக நம்ம எல்லாத்தையும் வித்தாவது நாம் கட்டணும்னு நினச்சி ஆளாகக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளான உங்களுடைய வாழ்க்கையில் நூறு சதவீதம் இதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் பிறக்கும். இருக்கிற வீட்டையோ இடத்தையோ விற்காமலேயோ உங்களுடைய பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலகட்டங்களாக வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பல்வேறு வித கிரக அமைவுகள் எல்லாமே வரக்கூடிய காலகட்டங்களில் சாதக நிலையில் இருக்கு. அதற்கு இந்த சிவராஜ யோக அமைவுல நல்ல ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேஞ்சஸ் சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்களாக மாறும். உங்கள் தொழில் ரீதியில் சடன் பிக்கப், உங்களுக்கு ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கிறது, இருக்கிற இடத்திலிருந்து இடமாற்றங்கள் கொடுக்கிறது. அது மட்டும் இல்லை, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அமையக்கூடிய தருணமாக இது இருக்கும். குறிப்பாக இந்த வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க சடனாக வேலையை இழந்து அதனால் நிறைய மன உளைச்சலை அடைஞ்சிருப்பீங்க. மீண்டும் முயற்சி எடுத்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த முயற்சிகளுக்கு எதுவுமே எனக்கு கிளிக் ஆக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த காலகட்டங்களில் மூவ் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த வேலையும் கிடைக்கும். நினைச்சதை முடிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் சுபகாரிய சுப விஷயங்கள் நிகழ்வுகள் நடக்கும். ஆக நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அந்த பலன்கள் பொறுத்து இந்த அந்த பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த குரு, சூரியன், சனி பகவான் நா மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு பரல்கள் எல்லாம் இருந்துருச்சுன்னா ஜாக்பாட் அடித்த மாதிரி உங்களுக்கு வேலை செய்யும். அதுவே மூணு நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமால இருந்துட்டால் நிறைய நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் நூறு சதவீதம் சக்ஸஸ் அளிக்கும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.